السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا داود وسليمان علما وقال الحمد لله الذي فضلنا على كثير من عباده المؤمنين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. قال نبينا وسيدنا وشفيعنا وحبيبنا وقرة أعيننا وثمرة فؤادنا سيدنا محمد صلى الله عليه وسلم: العلم علمان، فعلم في قلبي فذاك العلم النافع، وعلم على اللسان فذاك حجة لله على ابن آدم. رواه البخاري ومسلم، أو كما قال عليه الصلاة والسلام. صدق نبينا سيد البشر صلى الله عليه وسلم. الحمد لله. சர்வ புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தாரின் அதிபதியாகிய அல்லாஹு ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனது சாந்தியும் சமாதானமும் சன்மார்க்கம் ஏந்தி வந்த சர்தார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்க்கையின் அடிச்சுவடுகளை தங்களது வாழ்க்கையின் லட்சிய பாதையாக எடுத்து வாழ்ந்த உன்னத உத்தம சத்திய சஹாபாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சித்தீக்கீன்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கின்ற, இனி வருகை தர இருக்கின்ற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலைத்து நிரப்பமாக நின்று நிலவட்டுமாக.
மேலும் அதிக குறிப்பாக இலங்கையில் மழையினுடைய பேராபத்திலே பாதிக்கப்பட்டு அன்றாட வாழ்க்கையை இழந்து தன்னுடைய குடும்பம், செல்வம், வீடு, நிலம் என்கின்ற அனைத்தையும் இழந்து தவிக்கக்கூடிய அந்த இலங்கை மக்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இயல்பு வாழ்விற்கு மிக விரைவிலே திரும்பக்கூடிய நசீபினை கொடுப்பதோடு இயற்கையின் பேரிடர்களில் இருந்து உலகத்தில் உள்ள அனைத்து மக்களையும் அனைத்து ஜீவராசிகளையும் உயிர் வஸ்துக்களையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலம் என்பது மிக மோசமான ஒரு காலமாக இருக்கிறது. இந்த காலம் என்பது மனிதர்கள் மனிதர்களாக வாழாமல் மிருகத்தனமாக வாழக்கூடிய அல்லது மிருகத்தை விடவும் மிக மோசமாக வாழக்கூடிய ஒரு காலமாக இன்றைய காலம் என்பது மாறிக்கொண்டிருக்கிறது. மனிதர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் செத்து போன உள்ளமாக மாறிக்கொண்டிருக்கிறது. மனிதர்களுடைய அறிவு எல்லாம் மழுங்கி போனதாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு விஞ்ஞானத்தில் வளர்ந்து விட்டோம், அறிவியலில் வளர்ந்து விட்டோம், டெக்னாலஜியில் முன்னேறிவிட்டோம், பொருளாதாரத்திலே மேலோங்கி விட்டோம், டீசன்சி என்கின்ற பெயரிலே நாம் உயர்ந்து விட்டோம் என்று நினைக்கின்றோம். இவையெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தாலும் மனிதன் என்கின்ற மனிதாபிமானத்திலிருந்து இன்றைக்கு நாம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கொண்டே இருக்கின்றோம். இன்றைக்கு கோபத்தினுடைய உச்சத்திலே தீய வார்த்தைகளை பேசுவதை தாண்டி கொலை செய்வது என்பது மிக சர்வ சாதாரண ஒன்றாக மாறிக்கொண்டிருக்கிறது. மனிதனுடைய ஆசைக்கு வேலிகள் இல்லாமல் எப்படி வேண்டுமென்றாலும் நான் வாழ்வேன், என்னுடைய விருப்பம் தான் எல்லாம் என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு நாம் வாழத் தொடங்கிக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காப்பாற்ற வேண்டும். இஸ்லாம் மட்டுமல்ல, உலகத்தில் எல்லா மதமும் எல்லா மார்க்கமும் மனிதன் வாழ்வதற்கென்று சில வரநிலைகளை வகுத்து தந்திருக்கிறது, சில எல்லை கோடுகளை அமைத்துக் கொண்டிருக்கிறது. அதை விட்டு அவன் வெளியேறும் போது அவன் வெறும் மார்க்கத்தை மட்டுமல்ல, வெறும் மதத்தை மட்டுமல்ல, மனிதன் என்பதை விட்டே அவன் வெளியேறி விடுகின்றான். இன்றைக்கான காலம் அப்படிப்பட்ட ஒரு காலமாகத்தான் மாறிக்கொண்டிருக்கிறது.
இந்த காலத்திலிருந்து, இந்த எல்லையை தாண்டுவதிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மிகப்பெரிய ஆயுதமாக இருப்பது கல்வி மட்டும்தான். அந்த கல்வியை சரியான முறையிலே கற்றுக்கொள்ளாமல் போவதினாலும், கல்வி படித்தவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளாமல் போனதினாலும் இன்றைக்கு வேண்டியதை விரும்பியதை செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்படுகின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, கல்வி என்று சொன்னால் உலக கல்வி என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளாதீர்கள். உலக கல்வி ஒரு மனிதனுக்கு மிக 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 அவசிய தேவைதான், அதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. ஆனால் உலக கல்வி படித்தவன் கூட இன்றைக்கு தவறுகள் செய்வதிலே மேலோங்கி இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த ஒழுக்கத்தையும் மனிதாபிமானத்தையும் சிந்தனை திறன்களையும் மார்க்க கல்வியால் மட்டும்தான் கொடுக்க முடியும். சமீபத்திலே தென்காசி மாவட்டம் என்பது இன்டர்நெட்டில் அதிகமாக தெரியக்கூடிய ஒரு ஊராக மாறிக்கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னாடியும் தென்காசி நம்ம மாவட்டம் இன்டர்நெட்ல தெரியும். எப்படி தெரியும் சொன்னா, வேர்ல்ட் is beautiful place, உலகத்திலேயே ரொம்ப சிறந்த அழகான ஊரு, சிறந்த மாவட்டம், நேச்சுரல் பிளேஸ், கிரீன் பிளேஸ் இப்படிங்கிற மாதிரியான பெயர்கள்ல, இயற்கையின் வளங்கள் நிறைந்த ஊருங்கிற பெயர்கள்ல தென்காசி ஒரு நேரங்கள்ல இன்டர்நெட்ல பிரபலமாக தெரியப்பட்டாலும் இப்ப சமீப காலமாக கொடூர விபத்துகளை கொண்டும், கொடூரமான ஆக்சிடென்ட்களை கொண்டும், இருசக்கர வாகன விபத்துகளை கொண்டும், பேருந்து விபத்துகளை கொண்டும், அதிலும் குறிப்பாக கடந்த 3 தினங்களாக 2 கொலைகளை கொண்டு தென்காசி என்று பிரபலமாக தெரியப்படுகிறது. ஒருவர் அரசு வக்கீல் வழக்கறிஞர், ஒருவர் காவல்துறை ஆய்வாளர். 2 பேருமே சரமாரியாக வெட்டி கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 2 பேருமே தென்காசி மாவட்டத்தை சார்ந்தவர்கள் தான். 2 பேருமே மக்களால் அதீத உயரத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான். மக்களால் மதிக்கப்படுகின்ற பதவிகளில், படிப்பில் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் அப்படி இருந்தும் அவர்கள் கொல்லப்பட்டதற்கான காரணங்களை தேடும் போது மனிதாபிமானம் என்கின்ற மனித தன்மை என்கின்ற விஷயத்தில் இருந்து அவர்கள் வேறுபட்டதினால் அவர்களுடைய குடும்பத்தார்கள் அதையெல்லாம் வெளிச்சமிட்டு பேசுவதற்கான மேடை இது இல்லை. அவர்களுடைய குடும்பத்தார்கள் மூலமாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு நாம மார்க்க கல்வியை கைவிட்டதின் காரணமாகத்தான் நமது குடும்பங்களில் என்னென்ன பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது, நமது பிள்ளைகள் எந்தெந்த பாதையில் சென்று கொண்டிருக்கின்றார்கள், நமது ஆண் பிள்ளைகள் நமது பெண் பிள்ளைகள் என்னென்ன விஷயங்களிலே மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். 2 வாரங்களுக்கு முன்பு கூட கடையநல்லூரில் ஒரு நண்பன் இன்னொரு நண்பனை கொன்று விட்டார்.
இல்லையா? எங்க போச்சு மனிதாபிமானம் என்பது? இல்லாமல் போனது. ஒரு உயிரினுடைய மதிப்பு என்னவென்று தெரியாமல் போய்விட்டது. கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் காத்திலு வல் மக்தூலு ஃபின்னார், கொலை செய்தவனும் கொல்லப்பட்டவனும் நரகத்திற்கு செல்வார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒருவரை மனம் புண்படி பேசினால் அவன் முஸ்லீமே இல்லை என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். நீ உண்மையான முஸ்லீமாக இருக்க வேண்டுமா? அப்படி நீ உண்மையான முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி, உன்னுடைய நாவை கொண்டும் உன்னுடைய கரத்தை கொண்டும் உன்னுடைய செயல்பாடை கொண்டும் யாருக்கும் எந்த நேரத்திலும் நீ எந்த தொந்தரவையும் கொடுக்க கூடாது. அப்படி கொடுக்காமல் இருந்தால்தான் நீ ஒரு முஸ்லீம் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்களே. ஒரு சின்ன தொந்தரவு கொடுக்கிறதையே மார்க்க வன்மையா கண்டிக்கக்கூடிய இந்த நிலையில இன்னைக்கு கொலை செய்வது என்பது அப்பட்டமான ஒரு விஷயமாக ஏதோ சாயா குடிக்கிற மாதிரி ஆகி போச்சுங்க. இவ்வளவு ஒரு மோசமான ஒரு காலத்திற்கு நாம் தள்ளப்படுகின்றோம் என்பதை யோசியுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு ஒரு போருக்கு போயிருக்கின்றார்கள். போருக்கு போன இடத்தில் இரவில் தங்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இரவிலே அங்கே தங்கிவிடுகின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் தனது சுய தேவையை நிறைவேற்றுவதற்காக நீண்ட தூரங்கள் பயணம் செய்து தன் சுய தேவைகளை நிறைவேற்றிவிட்டு கூடாரம் அடிக்கப்பட்டிருக்கின்ற இடத்திற்கு வருகின்றார்கள். ஒரு சில இடங்கள் மட்டும் அங்கங்க நெருப்பு வைத்து எரிக்கப்பட்டதை போன்று இருந்தது. நெருப்பு வைத்து எரிக்கப்பட்டதை போன்று இருந்தது. சஹாபாக்களிடத்தில் அல்லாஹ்வின் தூதர் கேட்டார்கள், யார் இங்கு நெருப்பு வச்சு எரிச்சது? சில சஹாபாக்கள் வந்தாங்க, யார சொல்ல நாங்க தான் எரிச்சோம். ஏன் எரிச்சீங்க? இல்ல நாயகமே, இந்த பகுதியில் கடி எறும்பு அதிகமா இருக்கு, கடிக்கக்கூடிய எறும்பு அதிகமா இருக்கு, எப்படி எப்படியோ துரத்துவதற்கு முயற்சித்தோம், துரத்த முடியல, அதனால எரிச்சிட்டோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் அப்படியே கோபத்தில் சிவந்து போனது. அல்லாஹ்வின் தூதர் கோபத்தோடு சொன்னார்கள், அதனை எரித்து கொல்வதற்கு உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது? நீங்கள் செய்தது குற்றம் என்று சஹாபாக்களை வன்மையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்தார்கள். ஒரு ஈ எறும்பை கூட அவசியம் இல்லாமல் தொந்தரவு செய்யக்கூடாது என்று மார்க்கம் சொல்லித் தருகின்ற இந்த ஒரு நிலையில இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள் பிறரை எப்படி அடிப்பது, பிறரை எப்படி கேவலப்படுத்துவது, பிறரை எப்படி கொலை செய்வது என்கின்ற அளவிற்கு இன்றைக்கு வக்கிரக புத்திகள் கொண்டவர்களாக நாம மாறிக்கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காப்பாற்ற வேண்டும். அப்ப இது மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து ஒரு மனிதனை வெளியேற்றி கொண்டு வருவதற்கு, ஒரு சமுதாயத்தை வெளியேற்றி கொண்டு வருவதற்கு அடிப்படையாக தேவைப்படுவது உலக கல்வி மட்டும் அல்ல, அந்த உலக கல்வியோடு சேர்த்து அதைவிட மேலாக, அதைவிட அதிகமாக மார்க்க கல்வியையும் நாம் கொடுக்க வேண்டும்.
அது இல்லாமல் போனதினால்தான் இன்றைக்கு திருமணம் முடிந்த ஒரு வருடத்திலே தலாக். எனக்கு மாப்பிள்ளை வேண்டாம், எனக்கு என் மனைவி வேண்டாம், தலாக். திருமணம் முடிந்து 10 வருடம் கழித்து குழந்தைகள் பெற்று குழந்தைகளுக்கு பெண் மாப்பிள்ளை பார்க்கின்ற வயது வந்த பிறகு கூட இன்றைக்கு சில ஆண்கள் சில பெண்கள் வேறு ஒரு கணவனோடு வேறு ஒரு பெண்ணோடு தொடர்புக்கு போயிடுறாங்க. காரணம் என்ன? மார்க்க கல்வி இல்லாமல் போனதுதான். மார்க்கத்தை குறித்து அல்லாஹ்வை குறித்தான அடிப்படை சிந்தனை இல்லாமல் போனதுதான் இவை எல்லாவற்றுக்குமான பிரச்சனையாக இங்கே அமைகிறது. மார்க்கத்தை தெரிந்த, மார்க்கத்தை அறிந்த ஒரு சிலராவது அல்லாஹ்வால் காப்பாற்றப்படக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். என்ன நீங்க இப்படி சொல்றீங்களா ஆலிம் சாப்? இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி விருதுநகர்ல ஏதோ ஒரு ஆலிம் சாப் ஓதி பார்க்க வந்த பிள்ளைகிட்ட தவறா நடந்து அது பெரிய கேஸ் ஆயிருச்சே அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் கூட நம்ம மனசுல என்ன செய்யலாம், இருக்கலாம் இல்லையா? 1ல் 2 விதி வச்சபடி நடக்கத்தான் என்ன செய்கிறது, செய்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த மார்க்கத்தினுடைய கல்வியை நாம் பெற்றுக்கொள்ளாத வரை நாம் ஒரு மனிதனாக வாழ முடியாது இல்லையா? மார்க்க கல்விதான் மனிதனை மனிதனாக வாழச் செய்தது. மனிதனை மனிதனாக மட்டுமல்ல, மனிதனின் புனிதனாகவும் மார்க்க கல்விதான் ஒரு மனிதனை வாழச் செய்யும் என்பதை நாம கவனத்தில் கொள்ளணும். அதனாலதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும் போது வலகத் ஆத்தைனா தாவூத வ சுலைமான இல்மா, நாம் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் கல்வி ஞானத்தை நாம் கொடுத்தோம். ஃபகாலா அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஃபضلனா அலா கதீரின் மின் இபாதிஹில் முஃமினீன். கல்வி ஞானம் கொடுக்கப்பட்டதோடு தாவூத் நபியும் சுலைமான் நபியும் அல்லாஹ்ட்ட சொன்னாங்க, முஸ்லிம்கள் எவ்வளவு பேர் இருக்கின்ற சமயத்தில் எங்களை சிறப்பாக்கி வைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று நபிமார்கள் புகழ்ந்தார்கள் என்று சொன்னால், கல்வியை பெற்ற பிறகுதான் அவர்கள் உயரிய அந்தஸ்துகளை அடைந்தார்கள். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எதையுமே அல்லாஹ்ட்ட அதிகமா கொடுன்னு கேட்டதே கிடையாது. எந்த அளவுக்குன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடுமையான வறுமையில் வாழுகிறார்கள். அல்லாஹ் கேட்கிறான், நாயகமே நீங்க விரும்புனீங்கன்னு சொன்னா உங்க வீட்டுக்கு முன்னாடி ஓடக்கூடிய இந்த ஓடையை நான் தங்கத்தில் மாத்தி தருகின்றேன். இந்த தங்கம் அப்படி இந்த ஓடை ஏதா ஓடும், தங்க ஓடையாக மாறும், விரும்புறீங்களான்னு கேட்டாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன துஆ செஞ்சாங்க தெரியுமா? அல்லாஹும்ம அஹீனா மிஸ்கீனா வ அமித்னா மிஸ்கீனா யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ், இந்த உலகத்தில் என்னை ஒரு ஏழ்மையிலே நீ வாழச் செய், என்னை ஒரு ஏழ்மையிலே நீ மௌத்தாக்கு. ஆடம்பர வாழ்க்கையை நான் விரும்பல, எனக்கு எதையோ அதிகமா கொடுன்னு நான் கேட்கிறேன். அன்றாடம் எனக்கு கிடைப்பது கிடைக்கட்டும், அன்றாடம் செலவாவது செலவாகட்டும், ஏழ்மையே என்னை ஏழ்மையிலே நீ வாழ வச்சிருன்னு சொல்லி அல்லாட்ட துவா செஞ்சாங்க. வாழ்க்கையில எதையா பெருமானார் அதிகமா கேட்கல, ஒன்றே ஒன்றை மட்டும் அல்லாஹ் அதிகமா கேட்க சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க தெரியுமா? குர் ரப்பி ஸித்னி இல்மா. யா அல்லாஹ், எனக்கு கல்வி ஞானத்தை மட்டும் நீ அதிகமாக கொடுத்து கொண்டே இரு. கல்வியை கற்றுக்கொள்வதற்கு ஒரு கால அளவோ ஒரு நேர அளவோ ஒரு வயது வரம்போ கிடையாது. கல்வி என்பது மிகப்பெரிய கடல் சொல்லுவோம் இல்லையா? கற்றது கையளவு, கல்லாதது கடல் அளவு இருக்கு நாம சொல்றோம் இல்லையா? இஸ்லாமிய வாழ்க்கையில் அழகான ஒரு வரலாறு அதற்கு இடம்பெறுகிறது. நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹிதர் நபியை சந்தித்து சில கல்விகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று செல்கின்றார்கள். ஹிதர் நபியை சந்திக்கின்றார்கள், சில மார்க்க கல்வியை கற்றுக்கொள்கின்றார்கள். கற்றுக்கொண்டு விட்டு தங்களுடைய பயணத்தை முடிவு செய்யக்கூடிய அந்த நேரத்தில் அழகான ஒரு நிகழ்வு நடக்கிறது. ஹிதர் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் ஒரு படகிலே பயணித்து வருகின்றார்கள். அங்கே அந்த படகுக்கு அதிபயங்கர பசியோடு ஒரு மீன் கொத்தி பறவை வந்து அமர்கிறது. ஏதாவது மீன் தென்படுகிறதா என்று பார்க்கிறது. ஒரு மீன் வெளியே தெரிகிறது. அந்த மீனை கொத்துவதற்கு அந்த மீன் கொத்தி பறவை வேகமாக சென்று கடலுக்குள் தன்னுடைய மூக்கை நுழைக்கிறது. மீன் உள்ளே சென்று விடுகிறது. மீண்டும் இளைப்பில் களைப்பில் அதே படகில் வந்து அந்த மீன் கொத்தி அமருகிறது. மீன் கொத்தி அமரும் போது கடலுக்குள் மூக்கை விட்டது அல்லவா, அந்த மீன் கொத்தியினுடைய மூக்கிலிருந்து ஒரே ஒரு சொட்டு தண்ணி அந்த படகில் விழுந்தது. விழுந்ததோடு ஹிதர் நபி சொன்னாங்க, மூசா நபியே, யார்கிட்ட சொல்றாங்க? மூசா நபிட்ட சொல்றாங்க. மூசா நபியே, நீங்களும் நானும் கற்றுக்கொண்ட கல்வி என்பது இதோ இந்த மீன்கொத்தி பறவையின் மூக்கிலிருந்து விழுந்ததே ஒரு சொட்டு, இதுதான். இன்னும் நீங்களும் நானும் கற்க வேண்டிய கல்வி இருக்கிறதே, அது இந்த கடலை போன்றது என்று ஒரு நபி இன்னொரு நபியினிடத்தில் சொன்னார்கள் என்று சொன்னால், மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு ஒரு கால அளவு என்பது கிடையாது. ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு தருணத்திலும் மனிதனுடைய வாழ்க்கையோடு மார்க்க கல்வி என்பது சம்பந்தப்பட்டிருக்கிறது. அதனாலதான் குர்ஆனை அல்லாஹ் எடுத்த எடுப்பில் மொத்தமாக அல்லாஹ் கையில் கொடுக்கவில்லை.
ஜபூர், இன்ஜீல், தௌராத் மூன்று வேதங்களும் ஒட்டுமொத்தமாக புத்தக வடிவிலே ஒவ்வொரு நபிமார்களுக்கும் கையில் கொடுக்கப்பட்டது. ஆனால் குர்ஆன் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி 23 ஆண்டு காலங்களாக இறங்கியது. வாழ்க்கையின் பாடத்தை கற்றுக் கொடுத்தது குர்ஆன் தான். வாழ்க்கையின் பாடத்தை கற்றுக் கொடுத்தது மார்க்கமும் மார்க்க கல்வியும் தான். அந்த மார்க்கமும் மார்க்க கல்வியும் யாருக்கு, எந்த பிள்ளைகளுக்கு, எந்த பெரியோர்களுக்கு சென்று அடைகிறதோ அவர்கள் தான் இந்த உலகில் மனிதர்களாக வாழ முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன் வ அல்லமா. உங்களிலே சிறந்த மனிதர் யார் தெரியுமா? குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுத்தவர் தான் உங்களில் சிறந்த மனிதர் என்று சொன்னார்கள். இன்றைக்கு குர்ஆனை கற்றுக்கொண்டு நாம் சிறந்தவனாக இல்லை என்றாலும் நமது பிள்ளைகளுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுத்தாவது நாம் சிறந்தவர்களாக மாற வேண்டுமா இல்லையா? அப்ப இன்னைக்கு அந்த மார்க்க கல்வி இல்லாமல் போனதினுடைய விளைவு என்ன? பெற்றவர்கள் இன்றைக்கு முதியோர்கள் இல்லத்தில் தள்ளப்படுகின்றார்கள். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். பள்ளிக்கூடங்கள் படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவியர்கள் இன்றைக்கு போதை பொருள்களுக்கு அடிமையாகின்றார்கள். அல்லாஹ் காப்பாற்றணும். மதுவை தாண்டி சில இடங்களிலே கிடைக்காத போதை பொருள்களை இன்றைக்கு தேடி வாங்கி பயன்படுத்தக்கூடியவர்களுடைய பட்டியலிலே அதிக கணக்கெடுப்பில் இருப்பவர்கள் யார் தெரியுமா? 16 வயது முதல் 26 வயதுக்கு உட்பட்டவர்கள் தான் அதிகமாக இடம்பெறுகின்றார்கள். அல்லாஹ் காப்பாற்றணும். இந்த வயது என்பது கல்வியை தேடக்கூடிய வயது இல்லையா? அப்ப மார்க்கத்தை பத்தி சொல்லி கொடுத்தாதான எதனுடைய விளைவு இந்த உலகத்திலும் நம்மை பாதிக்கும், மறுமையிலும் பாதிக்கும் என்பதை நாம் சொல்லிக் கொடுத்தால் மட்டுமே நமது பிள்ளைகளை அது போன்ற விஷயங்களில் இருந்து நாம் காப்பாற்ற முடியும். ஏறத்தாழ நாம ஒரு 6 வாரமாக மனிதனை மிருகமாக்கக்கூடிய மோசமான குணங்களை பற்றி சொன்னோம். கோபப்படக்கூடிய குணம் அதில் ஒரு முக்கியமானது என்று நாம தொடர்ந்து சொல்றோம். கோபப்படாதீங்க. நீங்க கோபப்படுவதின் காரணமாக ஷைத்தான் சந்தோஷப்படுகின்றான், அல்லாஹ் வருத்தப்படுகின்றான். நீங்கள் கோபப்படுவதனால் உங்களுடைய குடும்ப சண்டை தெருச்சண்டையாக வீதிக்கு இழுத்து வரப்படுகிறது. உங்கள் பிள்ளைகளுடைய மனது பாதிக்கப்படுகிறது. உங்களுடைய திருமண வாழ்க்கை என்பது முடிவுக்கு வந்து விடுகிறது. இது போன்ற விஷயங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். நாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையிலேயே தொடர்ந்து நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அங்க அவன் இவனை வெட்டிட்டா, இவன் அவனை குத்திட்டா, அங்க வெட்டி குத்தி கொலை, இது போன்ற செய்தியெல்லாம் கேட்கும் போது நமது பிள்ளைகளை மார்க்கத்தின் பக்கம் நாம இன்னும் அதிகமாக இழுக்கணும். ஒண்ணு மண்ணா இருந்து பழகுன ஒரு நண்பனை ஒரு நண்பன் ஜும்மா தொழுதுட்டு பாருங்க, ஜும்மா தொழுதுட்டு சகோதரர்களே கழுத்துல குத்தி கொண்டிருக்கான்.
அப்ப அந்த உயிரினுடைய மதிப்பு தெரியாம போயிருச்சு. ஒரு முஃமின ஒரு முஃமின் தெரிந்தே கொன்று விட்டான் என்று சொன்னால் அவன் நரகத்திலே ஹாலிதன் ஃபீஹா, நரகத்தில் நிரந்தரமாக அவன் தங்கியிருப்பான் சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கின்றானே. அப்ப மனிதத்தன்மையோடு வாழ்வதற்கு நாம முயற்சி செய்யுங்க. தயவு செஞ்சு மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு உங்களுடைய பிள்ளைகளை நீங்க ஆர்வப்படுத்துங்க. மார்க்க கல்வி வளர்வதற்கான உதவிகளை நீங்க அதிகம் செய்யுங்க. மார்க்க கல்வியை ஒண்ணு படிக்கக்கூடிய நிலையில நாம இருக்கணும், இல்லைன்னா நமது பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடிய நிலையில நாம இருக்கணும். இந்த ரெண்டு நிலையிலும் இல்லைன்னு சொன்னா பிற பிள்ளைகள் படிக்கின்ற போது அந்த பிள்ளைகளை வளர்த்து விடுவதற்கு அந்த மார்க்க கல்வியை மேலோங்குவதற்கான முயற்சிகளை செய்யக்கூடிய இடத்துல நாம இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, குன் ஆலிமன், நீங்கள் கற்றுக் கொடுப்பவராக இருங்கள். அவ் முத்தஅல்லிமன், அல்லது கற்றுக்கொள்பவராக நீங்கள் இருங்கள். அவ் நாசிரன், அல்லது கற்றுக் கொடுப்பவருக்கும் கற்றுக்கொள்பவருக்கும் உதவி செய்பவராக நீங்கள் இருங்கள். அவ் முஹிப்பன், உதவி செய்யக்கூடியவராக நீங்க இல்லையா, கற்றுக்கொள்பவர் கற்றுக் கொடுப்பவர் இருவருக்கும் உதவி செய்யக்கூடியவர்களை நேசிப்பவராக நீங்கள் இருங்கள். வலா தகுன் ஹாமிசா, நீங்கள் நான்காவது நபராக ஐந்தாவது நபராக நீங்கள் மாறிவிடாதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். அப்ப இது போன்ற விஷயங்கள்ல நாம இன்னைக்கு அதிகமான முறையில கவனம் செலுத்துவதற்கு நாம கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழும் காலங்கள்ல மனிதத்தன்மையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய நசீபினை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஹராமான செயல்களிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சென்ற வாரமே சொல்லியிருந்தேன், இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய புதன்கிழமை நமது அன்னை அலீமா ஆலிமா பெண்கள் அரபிக் கல்லூரியினுடைய 4வது ஆண்டு நிறைவு விழாவும் 2வது ஆண்டு பட்டமளிப்பு விழாவும் நடைபெற இருக்கிறது. இந்த விழாவை ஊர் சேர்ந்துதான் நடத்தணும், ஊர் சேர்ந்துதான் நடத்தணும், ஊர் சேர்ந்துதான் நடத்தணும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
சில சகோதரர்களுடைய உள்ளங்கள்ல சில தவறுதலான எண்ணங்கள் என்பது பரப்பப்பட்டிருக்கலாம். இது குறித்து விவரித்து பேசுவதற்கான இடம் இது இல்லை. இருந்த போதிலும் விழா என்பது தனிப்பட்ட ஒரு நபர் நடத்தக்கூடியது இல்லை முதல்ல. ரெண்டாவது, தனிப்பட்ட ஒரு நபருக்காக நடத்தக்கூடியதும் இல்லை. நான் சொல்றது புரியுதா? தனிப்பட்ட நபர் நடத்தக்கூடியதும் இல்ல, தனிப்பட்ட ஒரு நபருக்காக நடத்தக்கூடியதும் இந்த விழா என்பது இல்லை. தனிப்பட்ட ஒரு நபரே நடத்துகின்றேன் என்று முன் வந்தாலும் கூட நீங்கள் செய்வதை செய்யுங்கள், எங்கள் ஊரினுடைய பங்களிப்பும் அதில் முழுமையாக இருக்கும் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த விழாக்கள் என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அமைப்பில் தான் விழா என்பதும் நடந்தே தீரும். என்னுடைய ஒத்துழைப்பு, நிர்வாக பெருமக்களுடைய ஒத்துழைப்பு, ஊரில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய ஒத்துழைப்பு, ஊரில் இருக்கக்கூடிய செல்வந்தர்களுடைய ஒத்துழைப்பு எல்லாம் இணைந்து கலந்து நடத்தப்படுவதுதான் ஊரினுடைய நிகழ்ச்சி என்பதை இந்த நேரத்துல சொல்வதற்கான காரணம், வெளியூரில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் பட்டமளிப்பு விழாவுக்கான வேலைகளை வருடந்தோறும் நீங்க தான் எடுத்து போட்டு செய்யறீங்க. அந்த சேர் போடுறது, அந்த ஸ்டேஜை வந்து ரெடி பண்ணி கொடுக்கறது, ஃபேன் தேவைன்னா ஒரு ஃபேன் எடுத்துட்டு வர்றது, தண்ணி தேவைன்னா தண்ணியை கொடுக்கறது, டீ அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்கறது, வரவங்களுக்கு சாப்பாடு பரிமாறுறது, வைக்கிறது, இது எல்லாமே இளைஞர்கள் செய்து தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவி. அதை இளைஞர்கள் வழமை போல செய்து தர வேண்டும். அதே நேரத்துல ஊரில் இருப்பவர்களிடத்துல கொஞ்சம் குறிப்பிட்ட எல்லார்ட்டையும் கேட்டு பெறுவது என்பது ஆசையான ஒன்று. ஆனால் அது சாத்தியத்திற்கு மாறான ஒன்றாக இருப்பதனால யாருக்கு இயலுமோ யாருக்கு முடியுமோ அவங்க உங்களுடைய பொருளாதார பண பங்களிப்பை நீங்க செய்யணும் அப்படிங்கிறதும் என்னுடைய ஒரு சின்ன ஆசை, ஒரு சின்ன கருத்தும் கூட. இந்த மதரசாவினுடைய விழா என்பது முழுமையாக சிறப்பாக நடப்பதற்கு நீங்க எல்லோரும் ஒத்துழைப்பு தரணும். உங்களுடைய மனதுக்குள்ள பல்வேறு விதமான கருத்துக்களோ அல்லது பல குழப்பங்களோ இருந்தால் இன்ஷா அல்லாஹ் பட்டமளிப்பு விழா முடிந்து அது சம்பந்தமாக நீங்க தாராளமான முறையில பேசிக்கொள்ளலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பட்டமளிப்பு விழாவை சிறப்பான முறையில நடத்துவதற்கான பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நமது ஊர் நிர்வாக பெருமக்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.